ஆமா,
ம், let's go.
அதுக்குன்னு தண்ணி வண்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
உனக்கு இவ்வளோ மரியாதை.
எனக்கு ஆமா மரியாதை. அவரே பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. See you, bye bye.
bye. இந்த பசங்களுக்கு இதெல்லாம் டூ மச் ஆச்சே.
ஸோ இங்கே நாங்கள் ஆக்சுவலி காலையில் வர பிளான் பண்ணது வந்து நல்லா மெதுவாக நிதானமாக எல்லாத்தையும் பண்ணலான்னு யோசித்தோம். இது வில்லா வேறு, அப்படியே அழகாக இருக்குடா இங்கேருந்து பார்க்க. அந்த இடத்த நான் இப்போயே பார்த்துட்டேன், எனக்கே என்ன சொல்கிறேன்னு தெரியல. டேய் மச்சான், இங்கே பார்த்தியா?
ஏய், ஸ்விம்மிங் பூல்டா. இதுக்கு தாண்டா எல்லாரும் bali வருவாங்க.
இன்னும் நம்ம இன்னும் நம்ம வந்து நம்ம வந்து பிளான் பண்ணது வந்து அந்த எல்லாம் அப்படியே லைவ் பண்ணிட்டு அப்படியே நல்லா கதை பேசிட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு எப்போல்லாம் போகணுமோ அப்போ ஸ்விம் பண்ணிட்டு வர வேண்டிய பிளானு.
எதுக்குடா இப்படி பண்ற? இப்படி வந்து நிக்கிறோம்.
ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ராப்பர் வில்லா. நீங்கள் வந்து மேலே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த அந்த ஆர்கிடெக்சர்லேருந்தே தெரியும் இது வந்து ஒரு ஆக்சுவல் ப்ராப்பர் வில்லா. மேலே நம்மளுக்கு ஒரு இங்கே பாருங்க லிவிங் ஏரியா வேறு இருக்குது. ஸோ இதுதான் வந்து வெளியில் அவுட் சைட் லிவிங் ஏரியா மாதிரி ஒரு இடம். சரி, பெரிய ஃப்ரிட்ஜு, காஃபி, அவனு. நீங்கள் ஏதாச்சும் க்ளீன் பண்ணுறீங்கன்னா.
இதெல்லாம் தேவையே இல்லைங்க, வாயேன்.
ஏன் ஏனாச்சு?
இந்த மேட்டரை மட்டும் நீ பாரு. Are you ready?
S,
என்னடா இது? ஓ my God.
மேலே திறந்து தானே இருக்குது.
யா
ஸோ மேலே மழை பெஞ்சிச்சுன்னா you can அந்த அந்த இயற்கை தண்ணியோட இங்கே தண்ணியோட அப்படியே ஆன் பண்ணிட்டு அப்படியே ஸ்டப்புடும். எனக்கு எப்போ நான் இப்படி பயப்படுத்த ரொம்ப பிடிக்கும்டா. Don't worry. இது என்னடா? Welcome to the villa experience that you will experience for thirty minutes before நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு.
correct.
ஏன்னா இப்போ டைம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தரை ஆகுது.
ஐயோ, ஏன்டா இப்படி பண்றோம்?
இது இது வந்து நம்ம இந்த இதில் தான் பார்ப்போம் தெரியுமா, இந்த ஆன்லைனில் Instagram இல் அதில் தான் பார்ப்போம்.
யா, வில்லா டூர் எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா? எப்படிலாம் பிளான் பண்ணோம் தெரியுமா?
The next day.
Hello, good morning. இப்போதான் எந்திரிச்சோம். அப்பா, ஃபைனலி எனக்கு தேவையான ரெஸ்ட் கிடச்சிது. எனக்கு அப்போதான் வந்து ஃபுல்லி எனர்ஜைஸ்டாக இருக்கேன். Ready for fun fill day two. So வீட்டோட வெளியில் இந்த மாதிரி ஒரு கதவு. இது வீடு தாங்க, இது ஹோட்டல் ரூம்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு வீடு, வில்லா. இந்த மாதிரி ஒரு டோர் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி தான், இதுதான் காரி காரிடார். ஸோ இந்த காரிடார் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிள் வேணால் ஓட்டிகிட்டு வரலாம். இந்த வில்லா ஃபுல்லாக அப்படியே சைக்கிள் ஓட்டிகிட்டு போகலாம். நல்லா இருக்குல்ல, ஒரு ஒரு அப்படியே ஒரு வில்லேஜில் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பணக்கார லைஃப் மாதிரியான ஒரு செட்டப்பு நம்மளுக்கு கிடைச்சது இது ஒரு நாள். சரி வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். ஹலோ, யாராவது இருக்கீங்களாப்பா வீட்டில்? Hello sir. Sir ஆ
வணக்கம் சார். வணக்கம்.
டேய், எவ்வளோ நாளாச்சு பார்த்து, எப்படிடா இருக்கு
சவாடிக்கா. ஏ சவாடிக்கா ராங் கண்ட்ரிடா, தாய்லாந்து. ஐயோ வ- வணக்கம்.
மச்சான்?
சலாமத் டட்டாங்.
இந்த சலமட் டட்டாக் சலமட்.
இந்த பக்கம்.
அப்பா, இங்க பாருங்க காலையில எப்படி இருக்கு நம்ம வில்லா.
தலைவர் ரெண்டு காலையிலேயே ரெண்டு கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துட்டார்.
அது வேற விஷயம்.
வாயை திறந்தா கொளருது. இங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் நம்ம வில்லா. ஆக்சுவலி இந்த பூல் வந்து நல்ல ஒரு கலர், இது ஒரு ரொம்ப பியூரான ஒரு தண்ணி இருக்கிற ஒரு ஃபீல். யூஸ்வலாக எல்லா பூலுமே வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டேன், பட் இந்த பூல் வந்து ஆக்சுவலி is good. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நேற்று இதெல்லாம் நான் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ண விட்டுட்டேன்டா. நான் வந்து ஆ சேர்றா வாடா போய் தூங்கலாம்டாங்கிற மாதிரி.
ஆமாடா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆ, நேற்றுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தோம். பட் இப்போ ஓகே, அழகா இருக்கு, அழகா வுட்டு.
ஆமா, இந்த டைனிங் டேபிள் வந்து it's like ரொம்ப ஒரு மாதிரி ஜங்கிள் செட்டப்ல ஒரு உட்டன் ஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லா இருக்கு.
அதான். ஆஹா, ஓ மெனு இருக்குடா.
ஓ this menu. Okay.
இதெல்லாம் நிறைய நைட்டு பார்க்கவே இல்லை. நீ வேற.
ஸோ இதில் என்ன இருக்குன்னா ஸ்டாண்டர்ட் ஹோட்டலில் இருக்கிற எல்லாமே தான்.
சாலட் ஹாட் ஸ்டாண்டர்ட். ஆமாம்,
பட் என்ன வீட்டுக்கு வந்து அப்படியே அழகா இங்கே பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு வெளியில் வந்து நம்மளுக்கு ஒரு பால்கனி மாதிரி ஒரு செட்டப்பு. இந்த பால்கனி மாதிரி ஒரு செட்டப்பில் அப்படியே கல்லும் க இதெல்லாம் அப்படியே கல்லுலலாம் அப்படியே நடந்து போகிற மாதிரி ஒரு செட்டப்பு. அப்படியே இயற்கையோட இயற்கையாக இருக்கிறது தான் வில்லா. ஸோ ஹோட்டல் ரூமுக்கும் வில்லாக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். ஹோட்டல் ரூம் வந்து ஜஸ்ட் ஃபார் ஸ்லீப்பிங். ஸோ போய் தூங்குறியா எந்திரிக்கிறியா அவ்வளோதான். அது ஒரு பிஸ்னஸ் செட்டப்புக்கு ஏற்றது வந்து ஹோட்டல். வில்லா வந்து ஒரு லக்ஸரி லிவிங். எப்படி லக்ஸரியஸாக உங்க வீட்டில் எப்படி நீங்கள் இருப்பீங்க, ஒரு பணக்காரன் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குங்கிற ஒரு செட்டப் தான் வில்லா. யூஸ்வலாக வில்லாஸ் வந்து ரிலாக்ஸிங்க்கு ஒரு நல்ல ஒரு செட்டப், ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கிறதுக்காக ஓகே I deserve இட்னா ஒரு வில்லா போடலாம், அந்த ஒரு ஃபீல்ல இருக்கும். நம்ம ரூமை விட டாய்லெட்ல குளிச்சோமா அப்போதான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு ஆக்சுவலி செமையா இருக்கேன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கோலன் டிசைன் அது நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. ஆனா அதை தாண்டி இங்க பாத்தீங்கன்னா இந்த ஷவர் குளிச்சிட்டு இருப்போமா, இப்படி இங்க குளிச்சிட்டு இருப்போமா, குளிச்சுட்டு அப்படியே மேல பார்த்தா நிலா தெரிஞ்சுது அழகா. ஸோ இப்ப தெரில ஆப்வியஸ்லி, பட் நிலா வந்து அழகா இங்க தெரிஞ்சுது இந்த பாயிண்ட்ல. தென் அப்படியே அந்த நிலா கடியில அப்படி குளிக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பு. இது ஓப்பன் செட்டப்லயும் இருக்கு, ஆனா ப்ரைவேட்டாகவும் இருக்கு. ஸோ ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வைப்ல இருந்துச்சு. தேவையான எல்லா அமெனிட்டிஸுமே அவங்க கொடுத்துருக்காங்க.
shower கேப்புடா, cotton pad, two brush, two paste, tip, shaver, அங்கே டாய்லெட் இருக்கு.
Shower cap, then அதுக்கப்புறம் வந்து வேற எதுவும் இல்லை, டாய்லெட் இருக்கு. தென் அதுக்கப்புறம் துண்டு ஆஸ் யூஷுவல் துண்டு காய போடுறதுக்கு.
ஆக்சுவலி இந்த சன்ரைஸ் தான்டா இன்னைக்கு காலையில்.
ஓ யா, நாங்க இப்படி இங்க பாருங்களேன், இப்படி நாங்க வந்து படுத்திருந்தோமா, இப்படி படுத்துட்டு ஹாவா டே கா ஹபா குட் மார்னிங் டான்ட்டு இப்படி எந்திரிச்சோமா, அப்படியே பார்த்தா சன்ரைஸ் வேற லெவல்ல அழகா அப்படி ஒரு பிங்க் கலர்.
ஐயோ,
ஐயோ, அதுவும் அப்படி இங்கதான் இப்படியே சன்ரைஸ் ஆச்சு. காலைல எழுப்புறப்ப ஐயோ எந்திரிக்கணுமான்ட்டு இருந்துச்சு எனக்கு. ஆஹ் எந்திரிச்சு மச்சான் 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 நான் டேய் தூங்க விட்றா, ஏன்டா இப்படி படுத்துற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. தென் அதுக்கப்புறம் எந்திரிச்சு சரி பரவாயில்ல என்னன்னு பார்ப்போம், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டானா என்னன்னு வந்து பார்ப்போம்னு பார்த்தா அந்த சன்ரைஸ் செம்ம அழகு.
கலர் வேற லெவல் கலர்.
ஓ, இங்க சன்செட் ஆகும்போது என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல திருப்பி சன்ரைஸ் ஆகும்போது, பட் சன்ரைஸோட colour is a bit different also.
ஆமாம்,
So like அது நல்லா இருந்துச்சு பார்க்க. இங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஹட்டு மாதிரி வந்து எல்லா வில்லாலையும் இருக்கு. இது எதுக்குன்னா இங்க அப்படியே படுத்துக்கிட்டு சில்ட்ரன்ஸ் விளையாடலாம், குதிக்கலாம். Because it's cushion. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம். ஆக்சுவலி இங்கே ஒரு ஃபேமிலி இருக்காங்கன்னு வச்சுக்கேன், அப்படியே நாலு பேர் இங்கே உட்காந்து ஒரு ஊனோ விளையாண்டுட்டாங்கன்னா செம்ம வைப் அது.
ஆ அப்படியே செம வைப்டா.
தென் யா, இது ஒரு Instagrammable spot actually, I just realised.
ஆமா.
Then இது ஒரு மரம், ரெமோன் ரெமோன்
மரம். இது ஒரு மரம். இது ஒரு பூல்.
இது ஒரு மரம், இது ஒரு ஜடம்.
ஏழு மணி தான்டா ஆச்சு. எனக்கு இன்னும் பிரெயின் ஒர்க் ஆகலடா.
இல்லாட்டி மட்டும் ஒர்க் ஆகி கிழிச்சிரும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த காலை பொது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வாய் கொளறுதா?
வாய் கொலரிங்ஸ் காலையில் இந்த காலை பொழுதில் நாங்கள் வந்து தண்ணியில குதிச்சு விளையாடலாமான்ற ஒரு ஃபீல். ஏன்னா இரு இருந்தது இந்த அஞ்சு நிமிஷத்துல எங்களால் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால ஒரு இது.
ஆமா.
ஸோ நாங்கள் வந்து every single day every single day ஒரு புது இடத்துல தங்குவோம். இந்த மாதிரி எவனுமே வெக்கேஷன் பண்ண மாட்டான். அதுவும் bali க்கு வந்து எவனுமே எவ்ரி டே ஜஸ்ட் ஸ்லீப்பிங், காலையில எந்திரிச்சு பேக்கிங். இப்படி ஒரு
ஆக்சுவலி வந்து bali வந்து கொஞ்சம் பெருசு தான். நீங்க வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எடுத்தாலே போதும். எங்க போனாலும் மேக்ஸிமம் எப்ப எங்க போனாலும் டூ ஹவர்ஸ் போதும்.
இப்ப சொல்லு இந்த வெங்காயத்தை, இப்ப சொல்லு. இவனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், எவ்ரி டே ஆறு நாள் ஆறு டிஃப்ரெண்ட் அக்காமடேஷன்ஸ் போறோம். எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் சேர்ந்து பார்ப்போம். ஸோ இந்த பூல் வந்து one point three meters. So it's family friendly. சின்ன பிள்ளைங்க, டாட்லர்ஸ், அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுற பூல் மாதிரி தான்.
ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல அந்த டெம்பரேச்சர், நல்லா குளு குளுன்னு இருக்கு.
ஆக்சுவலி செம்ம temperature. I don't know if it's temperature control or நேச்சரோட டெம்பரேச்சரா என்னன்னு தெரியல. Because வெளியில தான் இருக்கு, like it's not inside. So அது நல்லா இருக்கு.
Tamil Tamil
I'm from Singapore, you know, so like <laughs> I only know English.
unsubscribe.
இங்க நிலா இருந்துச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும். நிலானா உண்மையான நிலா, நீங்க வேற ஏதாவது நினைச்சுக்காது. நிலா
நிலா நிலா அந்த நிலால வேற நிலா.
நிலா ஆக்சுவலி செம ஃபீல்ல வில்லா படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே குதிச்சு என்னோட in your private pool.
ஆமா. ஐயோ. You know, private, yeah, ஆமா. லைக் வந்து usually நீங்க ஹோட்டல் போனீங்கன்னா வந்து மத்தவங்களோட ஷேர் பண்ணணும்.
Yeah, it's like
இது அது எல்லாமே இல்ல.
மத்த எல்லாரும் வராங்க. அண்ட் ஓ பெஸ்ட் பார்ட், இது பிரைவேட் பூலா இருந்தாலும் there is no chlorine, வெறும் தண்ணி.
யா.
குளோரின் போடல, எதுவும் பெருசா ஆர்டிஃபிஷியலா எதுவும் பண்ணல. அப்பா அப்படியே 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 மிதந்துட்டேன். ரெமோன் போதி தர்மர் ஆகிய தருணம். நம்ம டைட்டானிக் மியூசிக்கே கழுவி ஊத்துனாங்க, ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் பார்க்கணும்னு ஆடியன்ஸ் தலையில எழுதியிருக்கு பத்தியா?
நீ இப்ப யாரை கலாய்க்கிறேன்னு தெரியுமா? யார்? வாங்க நம்மளும் ஃபவுண்டன் போவோம். நல்லா இருக்குடா ஃபீல், லைக் அப்படியே ரிலாக்ஸுங்க.
ரிலாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சேர்த்து சொல்லி ஆடுவேன். ஏண்டா டேய், எனக்கு கையில் ஏறா, எனக்கு கையில் ஏறா, நான் தண்ணிக்குள்ளேயே வாழ்றவன்.
ஓ, தண்ணிக்குள்ளாலே வாழ்றவனா?
ஓ ஐயோ,
அது தெரிஞ்சதானே. கேட்டிங்களா அங்கிள் ஆண்டி?
எங்க ரெண்டு பேர்ல யார் சரக்கடிச்ச மாதிரி இருக்கா நீங்களே சொல்லுங்க. ஆடியன்ஸ் போல் வா, யாருக்கு கொளருது? இரு இரு இரு, பேக் இருந்துச்சு ஸ்ட்ரோக்கிங்க. ரெமானுக்கு நீச்சல் தெரியுங்கிறதுக்கான ஆதாரம் இப்ப லைவ் ஃபுட்டேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
நான் நீந்தினா பப்பர் மாதிரி நீங்களே பாருங்க.
பஃபர் ஃபிஷ்க்கு tamil என்னங்க சார்?
ஊத் பலூன்
ஊது பலூன், பலூனே இங்கிலீஷ்
பலூன் ஊதுபத்தி இல்ல, ஊதுபத்தி இல்லையே.
ஊதுபத்தி.
Very watch speed.
உசுரோட இருக்கான். ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு ஃபைன்.
ஏன் ஒன் பாயிண்ட் த்ரீ மீட்டர் தானே. நம்ம கடைசி நாள் இங்க என்ன பண்றோம் நம்மளுக்கு தானே தெரியும்.